ஒரு
நிமிஷம் இருப்பா. நான் என்ன சொல்றேன், மன்னிப்பு கேட்பேன்.
இல்ல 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 இல்ல.
நான் தான் வந்து வெரிட்டாஸ்ல கலெக்ஷன் வாங்குறேன். நான் ஒரு பையன்ட்ட நான் ஒரு அடியால வச்சிருக்கேன். நான் தான் குரு பட்டுங்க. நான் ஒரு அடியால வச்சு என்னால பேச முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு வராம இல்ல. அதனால ஒருத்தன் கொடுத்து கொஞ்சம் மூன்றான்னு சொல்லி ஒருத்தன் நான் கொடுத்தேன்னு சொல்லி நீ பேசி அதுக்கு பேசுறதுக்கு அவன் சார்பு நான் மன்னிப்பு கேட்கிறேன். நாளைக்கு அவன் வந்துருவான்ல, அவன் வந்த அன்னைக்கு அவனையும் கூப்பிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லி இப்போ ஒரு மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு மன்னிப்பு கேட்கிறேன்.
நாளைக்கு காலையில
இனிமேட்டு எவன்கிட்டயும் இந்த மாதிரி பேசக்கூடாது. கலெக்ஷன் நீ கடவுளோட ஆடலாம்.
ஆமா, பணமே கொடுக்காம, பணம் கொடுத்து பேசினா கூட அது
ஏய்,
இங்கே கேட்டுனா, இங்கே கேட்டுனா எழுதி எழுதி கொண்டு வந்து
இருப்பா, எழுதி போறாரு. நீ ஏதோ ஒன்னாலேயே ஆண்மையா பேச முடியல, நீ எதுக்கு ஒருத்தன்ட்ட அடுத்தவன்ட்ட கொடுக்குற? என்ன பாக்கல?
அவ்வளவு பயம் இருக்கிறவன் என்ன மைக்கு போன்ல பேசணும்? அவ்வளவு பயம் இருக்குல்ல.
இல்ல, அவன் பேசுறான் பாரு.
அப்படியே இங்க வாங்க தோழர், அப்படியே இங்க வச்சா கேட்கணும்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஷேக் முகமது.
ரெண்டு ரெண்டு ஸ்டார்ட் பண்றேன்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஷேக் முகமது. நான் திருப்பூர் 15 வேலம்பாளையம் பகுதியில செல்போன் கடை நடத்தி வர கடந்த 10 ஆண்டுகளாக. இப்போ 2023ஆம் ஆண்டு இங்க இருக்கக்கூடிய வெரிட்டாஸ் நிதி நிறுவனத்திடமிருந்து அவர்களே நேரடியாக என்னுடைய, நான் வந்து டைரக்டா வெரிட்டாஸ்க்கு அப்ரோச் பண்ணல, அவங்க ஒரு நோட்டீஸ தூக்கிட்டு வந்து உங்களுக்கு நாங்க பிசினஸ் லோன் தரேன்னு சொல்லி எங்கிட்ட கெஞ்சி கூத்தாடி என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி 2023ல எனக்கு 2 லட்சம் ரூபாய் லோன் வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. 52 வாரங்கள் அந்த பணத்தை கட்டி நான் முடிச்ச பிறகு 2024லயும் இந்த வெரிட்டாஸ் உடைய ஸ்டாஃப் வந்து எங்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவர்களே நேரடியா கடைக்கு வந்து என்னோட வீட்டுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸ்லயும் கையெழுத்து வாங்கி எனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. 2024 டிசம்பர், இந்த டிசம்பர் மாசம் முதல் வாரத்துக்கு முன்னாடியே அந்த 52 வாரம் முடிஞ்சது. என்னோட தொகை நான் அத்தனையுமே திரும்ப செலுத்தி விட்டேன். பிறகு அந்த வெரிட்டாஸ் கலெக்ஷனில வேலை செய்யக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி என்பவர் என்னிடம் உங்களுக்கு 2 EMI இருக்கு, திரும்ப செலுத்துனீங்கன்னா மறுபடியும் மூணாவதா உங்களுக்கு லோன் போட்டு தரேன்னு அப்பதான் அவரு தான் மறுபடியும் அப்ரோச் பண்றாரு. அந்த அப்ரோச்சுக்கு நான் அக்செப்ட் பண்றேன், ஓகேனா எனக்கு மறுபடியும் போட்டு கொடுங்கன்னு சொல்லி என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மறுபடியும் முதல்ல இருந்து வாங்குறாரு. இந்த முறை என்னோடது மட்டும் இல்லாம என்னுடைய டாக்குமெண்ட், என்னுடைய மனைவி டாக்குமெண்ட், என்னோட அப்பாவுடைய டாக்குமெண்ட், ஆதார், பேன், ஐடி கட்டினது, பாண்டு பேப்பர்ல கையெழுத்து, வெத்து பேப்பர்ல கையெழுத்துன்னு எல்லாமே என்னுடைய கடைக்கு வந்து வசந்தகுமார் என்பவரும் கிருஷ்ணகுமார் என்பவர்களும் என்னுடைய கடைக்கு வந்து வாங்குறாங்க. கிருஷ்ணமூர்த்தி என்பவரும் என்னோட கடைக்கு வந்து வாங்குறாங்க. இல்ல நான் கொடுக்குறேன். பிறகு 15 நாட்களாக என்னை இங்க கடைக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, அங்க வாங்க, ஆபீஸ்க்கு வாங்கன்னு அலைய வைத்து விட்டு உங்களுக்கு சிவில்ல பிரச்சனை இருக்கிறது, அதனால உங்களுக்கு லோன் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க சரிங்க, வெரிட்டாஸ்ல இருந்து எங்களுக்கு லோன் வேண்டாம், நீங்களே தான் லோன் வேணுமான்னு கேட்டீங்க, அதனால நாங்க சரின்னு சொன்னோம். இப்ப நீங்களே இல்லைங்கிறீங்க. சரி, என்னோட ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கியிருந்தாங்க ப்ராசஸ் பண்றதுக்கான ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த ப்ராசஸிங் ஃபீஸையும் என்னுடைய டாக்குமெண்ட், என்னுடைய பாண்ட் ஷீட்ல நான் கையெழுத்து போட்டவரை எனக்கு திரும்ப கொடுங்கன்னு சொல்லி மேனேஜர் வசந்தகுமார் கிட்டையும் அந்த ஏஜென்ட் கிருஷ்ணமூர்த்தி என்பவரிடம் நான் தெரிவிக்கிறேன். தெரிவித்ததுக்கு அவங்க 10 நாளைக்கு முன்னாடி திங்கக்கிழமை, சார் சனி ஞாயிறு நம்ம ஆபீஸ் லீவுங்க, இந்த திங்கக்கிழமை இன்னைக்கு பேசிட்டு இருக்க இன்னும் இந்த திங்கக்கிழமை இல்லாம இதுக்கு முன்னாடி இருக்கிற திங்கக்கிழமைக்கு நாங்க கொண்டு வந்து உங்க கடையிலே கொண்டு வந்து தருவோங்கிறாங்க. சரிங்கிறோம், நான் வரல. இடையில நான் செவ்வாய் புதன்ல போன் பண்ணும் போது வசந்தகுமார் வந்து கிருஷ்ணமூர்த்தியை கான்டாக்ட் பண்ண சொல்றாரு. இந்த கிருஷ்ணமூர்த்தி என்னங்கிறாரு, என்னை ஆபீஸ்க்கே நீங்க வர வேண்டாம் சார், நான் டைரக்டா கொண்டு வந்து உங்க கடையிலே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இன்னைக்கு காலையில நான் கால் பண்ணி வசந்தகுமார் கேட்ட போது அவர் நீங்கள் நேரடியா கிருஷ்ணமூர்த்திக்கே போங்க, லைனுக்கே போங்கன்னு சொல்றாரு. கிருஷ்ணமூர்த்தி லைனுக்கு போய் என்னங்க நான் பணத்தையும் வாங்கிட்டீங்க, ப்ராசஸிங் ஃபீஸையும் வாங்கிட்டீங்க, என் குடும்பத்தோட டாக்குமெண்ட்ஸையும் வாங்கிட்டீங்க, ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட உங்களை மாதிரி நிதி நிறுவனங்கள் ஃப்ராடு பண்ணிட்டு இருக்காங்க, போலியான ஆவணங்களை வச்சு பணத்தை வாங்கி டிஜிட்டல் முறையில மோசடி பண்றாங்க, அதனால தயவு செய்து எதுவும் ஃப்ராடு பண்ணாம என்னுடைய டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி சொல்றதுக்கு உடனே அவர் என்னங்கிறாரு, சரிங்க சார் நாளைக்கு நான் தரேன்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாரு. நானும் கட் பண்ணிடுறேன். இதோட முடிஞ்சது. அதற்கு பிறகு இந்த கிருஷ்ணமூர்த்தியுடைய செல்போனில் இருந்து கலெக்ஷன் ஏஜென்ட், வெரிட்டாஸுடைய கலெக்ஷன் ஏஜென்ட் கார்த்திங்கிறவன் என் தொடர்புக்கு வந்து விவரத்தை சொல்றாரு. நான் சொல்றேன், இந்த எல்லா விவரமும் எனக்கு தெரியுங்க, என்னுடைய டாக்குமெண்ட் என்னுடைய பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா வெரிட்டாஸ்க்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு போகுது, எதுக்கு நீங்க ஒவ்வொருத்தரா போன் பண்ணி எனக்கு விளக்கம் கொடுக்குறீங்க, லோனே வேணான்ட்டேன், லோன் ரிஜெக்ட் ஆயிருச்சுன்ட்டேன், என்னுடைய ப்ராசஸிங் ஃபீஸ் என்னுடைய டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டா நான் பாட்டுல என் வேலையை பாக்குறேன். உடனே அவர் நீ என்னடா சவுண்டா பேசுற, நீ என்னடா துடுக்கா பேசுற, டேய் தம்பி வாடா போடா என்று சொல்லி நீ பொச்ச மூடிட்டு போனா வைடா அப்படின்னு மிக மிக தகாத வார்த்தையில தனிநபர் தாக்குதல்ல ஈடுபடுறாரு. ஈடுபட்டோடனே திருப்பி நானும் சத்தம் போட்டுட்டு இப்ப எங்களுடைய உறவுகளோடு, தாய் தமிழ் உறவுகளோடு வெரிட்டாசினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த அலுவலகத்துல அந்த கூலிப்படையினருக்கு, அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் என்ற போர்வையில் இருக்கிற அந்த ரவுடிக்கு ஆதரவு கொடுத்து எல்லோரும் மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனைக்குரிய நபரை கண்ணிலே காட்டாம மேனேஜர் பேசுறேன், சென்னையில இருந்து பேசுறேன், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன், மன்னிச்சுக்கங்க என்று கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள், கதறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த குற்றவாளி, அந்த ஏஜென்ட், அந்த போன்ல அவ்வளவு ஆண்மையோடு தைரியத்தோடு பேசி அந்த கார்த்தி அதே ஆண்மையோடு நெஞ்சுரத்தோடு நீ சரியான ஒரு நபர் என்றால் உன்னுடைய அலுவலகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம், அதே போல நீ வந்து என் மேல் என்ன தவறு இருக்கிறதோ என் தவறை நீ சுட்டி காட்டினால் நீங்க பண்ணது தப்பு, அதனால் நான் பேசுனேன்னு உன்னால ஒரு வார்த்தை நீ சொல்லிவிட்டாய் என்றால் நான் பேசல. ஆனால் முழு தவறையும் வெரிட்டாஸ் மீது வைத்துக் கொண்டு, முழு தவறையும் முழு அழுக்கையும் உங்கள் வாயிலே வைத்துக் கொண்டு தனிநபர் தாக்குதல் நடத்தி என்னை மன உளைச்சலுக்கு, என்னை தற்கொலை எண்ணத்திற்கு தள்ளிவிட்டு இவர்கள் இன்று கபட நாடகம் போட்டு காலில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறார்கள்.
என்னை விட நீங்கள் எந்த இடத்திலும் உங்களுக்கு நான் வந்து குறைஞ்சவன் அல்ல. ஆனால் எந்த தவறும் இல்லாத என்னை இவ்வளவு கேவலமாக பேசியதற்கு இந்த வெரிட்டாஸ் என்கிற மோசடி கும்பல், வன்முறை கும்பல், கட்ட பஞ்சாயத்து கும்பல், கந்துவட்டி கும்பல், மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரே பணத்தை கொடுத்து விட்டாலே கட்டாயம் போய் மிரட்டி கேட்க கூடாதுங்கிறாங்க.
கந்து வெட்டி குப்பல்.
ஆனால் பணத்தை நான் வாங்காமலேயே என்னை குண்டர்களை வைத்து மிரட்டுகிறார்கள். திருப்பூருக்குள்ள நீ எங்க போனாலும் உன்னை அடிப்பேன் என்கிறார்கள், வெட்டுவேன் என்கிறார்கள், குத்துவேன் என்கிறார்கள். பூமியிலே வாழ்வதற்கு அச்சப்படுகிற, திருப்பூரில் வாழ்வதற்கு பயப்படுகிற நிலையில என்னைக்கு தள்ளி என்னுடைய குடும்பத்தினர் அங்க வேலம்பாளையத்துல கதறி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்ததோ நடக்கிறதோ தெரியாது. எங்கள் குடும்பத்திற்கு இல்லது எனக்கு இல்லை என்னுடைய பொருளாதாரத்திற்கு ஏதாவது சிறிய சேதம் ஏற்பட்டாலும் அதற்கு இந்த வெரிட்டாஸ் நிதி நிறுவனமும் இதிலே வேலை செய்யக்கூடிய வசந்தகுமார், கிருஷ்ணமூர்த்தி, கலெக்ஷன் ஏஜென்ட் கமநாட்டி கார்த்தி, இந்த 3 பேரும் தான் பொறுப்பு என்பதை இந்த இடத்திலே நான் பகிரங்கமாக பதிவு செய்கிறேன். நன்றி.
அப்படியே நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. அவருக்கு நன்றி சொல்லு.
குறிப்பாக ஏழை எளிய மக்களையே மிரட்டக்கூடாது என்று, பணம் வாங்கினாலே மிரட்டக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு கட்டாய கடன் வசூல் தடுப்பு சட்ட அரசாணையை வெளியிட்டு ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வந்துள்ளது. ஆனால் எந்த ஒரு கடனும் வாங்காமல் அவர் கொடுத்த அந்த ஆவணங்களை திரும்ப கேட்டதற்கு அவரிடம் பணம் பறிக்கும் நோக்கில் இந்த வெரிட்டாஸ் நிறுவனத்தினுடைய கலெக்ஷன் குண்டர்கள், இந்த இடத்தில் வேலை செய்யக்கூடிய ரவுடிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த 8 ஆண்டுகளாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இது போன்ற போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களை, அதாவது தற்போது பாதிக்கப்பட்ட நபர் ஒரு மிகப்பெரிய பேரியக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மாநில பொறுப்பில் உள்ளார். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இப்படி ஒரு மிரட்டல் வருகிறது என்றால் சாமானிய ஏழை எளிய மக்களை எப்படி மிரட்டுவார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும். களத்தில் மக்களுக்காக, அடிப்படை தேவைகளுக்காக, தமிழ்நாடு உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு களப்போராளிக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்றால் சாமானிய ஏழை எளிய நடுத்தர வர்க்க மக்களை இந்த வெரிட்டாஸ் நிறுவனத்துடைய ரவுடிகள், பொறுக்கிகள் எப்படி மிரட்டுவார்கள் என்று நம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை. ஏறத்தாழ ஒரு மணி நேரமாக நாங்கள் இங்கே அமைதியாக ஜனநாயக வழியில் போராடுவதற்கு நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சிலர் வந்து அவர்களுடைய நிறுவனத்தை சார்ந்தவர்கள் கூட அவர்களுடைய புத்தியாக இங்குள்ள தோழர்களை, இந்த கள போராளிகளை வன்முறைக்கு தூண்டுகிறார்கள். ஆனால் நாங்கள் வன்முறைக்கு ஈடுபடாமல் இதுவரை அமைதியாக இந்த பாதிக்கப்பட்ட நபரிடம் அந்த பேசிய அந்த ஈனப்பிறை வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இது போன்று இனிமேல் நடக்கக்கூடாது என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். இனிமேல் கலெக்ஷன் டீம் என்ற பெயரிலோ அல்லது வெரிட்டாஸ் நிறுவனம் ஏற்கனவே காவல் நிலையங்களில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் போராட்டத்தில் பல நேரங்களில் இந்த குற்றவாளிகள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க செய்துள்ளோம்.
மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட பொறுக்கிகள், ஈனப்பிறவிகள் இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு களப்போராளியவே அவர்கள் இப்படி பேசிவிட்டார்கள் என்றால் இவர்களை நாங்கள் மன்னிக்க கூடாது, சட்டத்தின் பால் தண்டிக்க வேண்டும் என்று இன்று வந்துள்ளோம். நிச்சயமாக இந்த சட்ட போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம். இது போன்ற கார்பரேட் நிறுவனங்களை, இது போன்ற சட்டவிரோத குண்டர்களை வைத்து, மனநோயாளிகளை வைத்து, ஈனப்பிறவிகளை வைத்து நடத்தக்கூடிய இந்த நிறுவனங்களை தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.